காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்துள், கூவிளம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பயணி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குருகிலை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடிவம், செங்கருங்காழி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தழவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொக்குடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரலி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மராஅம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பங்கன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரம், கால்வை, புன்னை, நரந்தம், நாகப்பூ, நல்லி இருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. நன்றி.